மணப்பாறையில் கோடைக்கால தண்ணீர் பந்தலை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். அப்போது வெயிலால் அவதிப்பட்ட பொதுமக்களுக்கு இளநீர், பழங்கள், வெள்ளரி, நீர்மோர், ரோஸ் மில்க் போன்றவைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னை மதுரவாயல் பகுதியில் ஜான்சன் என்பவர் ஜெர்மன் ஷெப்பர்ட் உள்ளிட்ட ஐந்து வகை வெளிநாட்டு இன நாய்களை சட்டவிரோதமாக வளர்த்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர் வளர்க்கும் நாய்கள் அபாயகரமானவை என்றும் அவைகள் இரவு நேரத்தில் அதீத சத்தத்துடன் குரைப்பதால் சிறியவர்கள் முதல் முதியவர் வரை கடும் அவதிப்படுவதாக குற்றம் சாட்டினார்கள். நாய்களை வளர்த்து இனப்பெருக்கம் செய்து அவற்றை விற்பனை செய்வதாகவும் கூறினார். மேலும் நூற்றுக்கணக்கான மக்கள் வசிக்கும் தங்கள் பகுதியில் இதுபோன்ற நாய்கள் வளர்க்கக்கூடாது எனவும் அந்த நாய்கள் குழந்தைகளை கடிக்கும் அபாயம் இருப்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருகம்பாள் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் ஐம்பதாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி நடைபெற்றது. பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முக்கிய நிகழ்வான அர்ஜுனன் தபசு விழா நடந்தது. இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அழிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ஜுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குழந்தை பாக்கியம் வேண்டியும் மழை பொழிய வேண்டியும் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் ஆண்களும் பெண்களும் தபசு மரத்தினை சுற்றி வழிபட்டனர். சூலூர்பேட்டையிலிருந்து சென்னை சென்ட்ரலை நோக்கி வந்து கொண்டிருந்த மின்சார ரயில் குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் வரும்போது சிக்னல் பிரச்சினை காரணமாக நடுவழியில் நிறுத்தப்பட்டது. வெகு நேரமாகியும் சிக்னல் சரியாததால் ரயிலில் வந்த பயணிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ரயிலை விட்டு இறங்கி தண்டவாளத்தில் அமர்ந்து ரயில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் அனைத்து ரயில் சேவைகளும் நிறுத்தப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டதை அடுத்து குறுக்குப்பேட்டை ரயில்வே நிலைய அதிகாரி ஜெயக்குமார் சிக்னல் பிரச்சினை இனி ஏற்படாதவாறு நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று எழுதி கொடுத்ததன் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வைரி வயல் கிராமத்தில் பாரம்பரியமிக்க ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தன காப்பு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த வருடத்திற்கான சந்தன காப்பு விழா கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாட்டு வண்டி, குதிரை வண்டி, எல்கை பந்தயம் நடைபெற்றது. மேலும் இந்த பந்தயத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாடுகள் மற்றும் குதிரைகள் பங்கேற்ற நிலையில் சிறப்பாக செயல்பட்ட சாரதிகளுக்கு கொடி பரிசு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே நாதன்குளம் என்ற பகுதியில் வள்ளிப்பட்டு செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் சிறிய சரக்கு வாகனம் ஒன்று அத்திவஞ்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது வாகனம் வேகத்தடை காரணமாக மெதுவாக சென்றபோது இரண்டு வழிப்பறி கொள்ளையர்கள் ஓட்டுநரை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட முயன்றுள்ளனர். அப்போது அவர்களுக்கும் ஓட்டுநருக்கும் நடந்த தள்ளுமுள்ளில் பட்டாக்கத்தியால் ஓட்டுநரை தாக்கிவிட்டு ஓடிவிட்டதாகவும் அருகில் இருந்தவர்கள் ஓட்டுநரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் அடுத்த கடலூர் கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் சுமார் பத்து ஆண்டுகளாக மின் பற்றாக்குறை இருந்து வந்துள்ளது. இதனால் மாற்று சமூகத்தினர் வாழும் பகுதியிலிருந்து மின்சாரம் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்த நிலையில் அந்த பகுதி மக்கள் மின்சாரம் இங்கிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது, மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சாலையின் வழியே மின்சாரம் எடுத்து சென்றால் பாதிப்பு ஏற்படும் எனவும் மாற்றுப்பாதையில் மின்சாரம் எடுத்துச் செல்லுங்கள் என கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சமாதானம் செய்து பணியினை நிறைவு செய்தனர். சென்னை கண்ணகி நகர் எழில் நகர் அரசு பள்ளி அருகே வலி நிவாரணி மாத்திரைகளை போதைக்காக சில இளைஞர்கள் விற்பனை செய்வதாக கண்ணகி நகர் காவல் ஆய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்று கண்காணித்த போது வலி நிவாரணி மாத்திரைகளை விற்பனை செய்வது உறுதியானது. இதனையடுத்து மாத்திரை விற்பனை செய்த மூன்று நபர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். விசாரணையில் பிடிபட்டவர்கள் மீது ஏற்கனவே அடிதடி வழக்கு, பொது சொத்தை சேதம் விளைவிப்பது, போதைப் பொருள் வழக்கு நிலுவையில் இருப்பது தெரியவந்தது. பின்னர் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களிடமிருந்து முன்னூற்று ஐம்பது வலி நிவாரண மாத்திரைகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுங்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வாலை சாமுண்டீஸ்வரி திருக்கோவிலில் முப்பத்தோராம் ஆண்டு ஆயிரத்தெட்டு பால்குட விழா மற்றும் சடல் குத்தும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள், பெரியவர்கள் என பலர் பால் குடத்தை எடுத்தும் முதுகில் சடல் குத்தியவாறு ஆட்டோ, கார், லாரி, கிரேன் ஆகிய வாகனங்களை இழுத்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் வாலை சாமுண்டீஸ்வரி அம்மன் சிம்ம வாகனத்தில் புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே நெடுங்குடியில் பெரிய நாயகி அம்பாள் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் சாலையின் நெடுகிலும் இருபுறமும் நின்று ஆரவாரத்துடன் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மேலும் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த நென்னேரி பகுதியைச் சேர்ந்த பிரபல திருடன் கோபிநாத். இவர் அப்பகுதியில் சிறு சிறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் தன் எதிர் வீட்டில் திருட்டு சம்பவத்தை மேற்கொள்ள பல நாட்களாக திட்டம் தீட்டி வந்துள்ளார். அப்போது யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டிற்கு சென்று பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் இரண்டாயிரம் சவரன் நகை திருடிச் சென்றுள்ளார். மேலும் இத்திருட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் திருடிய பணத்தில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்த கோபிநாத்தை கையும் களவுமாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். பொன்னமராவதி அருகே வேங்கம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பூத்திருவிழாவை முன்னிட்டு மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் இறுதி விழாவான பாரிவேட்டை எனும் பழமையான திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு வேடமிட்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டத்தை சேர்ந்த திருவண்ணாமலை திருமுடி சுமக்கும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் உலக நன்மைக்காகவும் மழை வர வேண்டியும் திருவண்ணாமலை நடராஜ பெருமான் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி தலையில் திருவாசகத்தையும் திருமுடியையும் சுமந்து கொளுத்தும் வெயிலில் நமச்சிவாய மந்திரத்தை ஓதியபடியும் சங்கொலி முழங்கியும் நகிரி வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் அனைவரும் சிவ தாண்டவமாடி கிரிவலம் மேற்கொண்டனர். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு திருவாசகத்தை இலவசமாக வழங்கி சென்றனர்.